ॐ गं गणपतये नमः।
திருச்சிற்றம்பலம். ஆடும் பரிவேல் அணிசேவலென பாடும் பணியே பணியாய் அருள்வாய் தேடும் கயமா முகனைச் செருவில் சாடும் தனியானை சகோதரனே. திருச்சிற்றம்பலம். குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. திருச்சிற்றம்பலம். தோஷம் அப்படின்றது ஒரு கெட்ட நேரம், கெட்ட காலங்கள் குறிக்கக்கூடியது. பிர அப்படின்னா பிரபஞ்சம். அந்த பிர சப்தம் வந்துருச்சுனாலே அது அதிகமானதுன்னு அர்த்தம். அதனால தான் பார்த்தீங்கன்னா சந்தியா காலத்தில் சாப்பிடாத, தூங்காத, அதெல்லாம் சொல்லக்கூடிய காரியங்கள் அது. ஸோ அந்த பிரதோஷ காலம் எப்படி பார்க்கப்பட்டதுன்னா, பரமேஸ்வரனாகப்பட்டவன் ஆலால விஷத்தை சாப்பிட்றார். அந்த ஆலால விஷத்தை சாப்பிட்டத்துடைய விளைவு கொஞ்சம் மயக்க நிலையில் படுத்துன்னு இருக்கார். ஊத்துக்கோட்டை பக்கத்தில் சுருட்டப்பள்ளின்னு ஒரு ஊர் இருக்குது. உலகத்திலே எங்கேயுமே இல்லாத 3500 வருஷத்துக்கு முற்பட்ட கோவில் அது. சுவாமி சுண்ணாம்பு கல்லால் செய்யப்பட்ட சுவாமி. ஒரு 10 அடிக்கு மேலே 12 அடிக்கு மேலே பகவான் படுத்துன்னு இருப்பார். ஏன்னா சாதாரணமாக பெருமாள் தான் எல்லா இடத்துலையும் படுத்துன்னு இருப்பார். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஈஸ்வரன் மான்மழுவோட ரெண்டு கை மேல் மான்மழுவோட படுத்துன்னு இருப்பார். அபயாசத்தோடு படுத்துன்னு இருப்பார். அவர் எங்கே படுத்துன்னு இருப்பார்னா அம்பாளுடைய மடியில் படுத்துன்னு இருப்பார். அம்பாள் மடியில் படுத்துன்னு இருப்பார். அம்பாளுடைய வலது கையாகப்பட்டது பரமேஸ்வரனுடைய அந்த நீலகண்டம் இடத்துல தொடக்கூடிய இடத்துல அந்த கை இருக்கும். அது பார்த்தீங்கன்னா பிள்ளையார், முருகர், இந்திரன், குபேரன், சூரியன், சந்திரன், நாரதர், தும்புரு, பிரம்மா, விஷ்ணு அத்தனை பேரும் அந்த சந்நிதியை சூழ்ந்திருப்பார். இப்போ ஆர்காலஜி டிபார்ட்மெண்ட்டில் 3500க்கு முற்பட்ட வருஷமானது இது. ரொம்ப பழமையான கோவில்னு அதை வச்சுருக்காங்க. அப்பேற்பட்ட க்ஷேத்திரம். அங்கே என்னென்னா வால்மீகி அங்கே தங்கியிருந்திருக்கார். வால்மீகி அங்கே சுவாமி பேரே வால்மீகீஸ்வரர்னு பேர். வால்மீகி பூஜை பண்ண சுவாமி மரகதாம்பிகா வால்மீகீஸ்வரர் தான் அங்கே சந்நிதி. வால்மீகி ஜடாமுடியோடு அவர் அங்கே இருப்பார். அதையும் பார்க்கலாம். பெரியவாளுக்கு அந்த இடத்துல ரொம்ப பிடிக்கும். அங்கே பெரியவா 6 மாதம் 4 மாதம்லாம் தங்கியிருப்பாள். அந்த சுவாமிக்கு எதிர்க்க உட்காந்து தியானம் பண்ணிகிட்டே இருப்பாள். ஏன்னா நமக்கு இந்த விஷத்தன்மையெல்லாம் போக்கி அனுகிரகம் பண்ணக்கூடிய, ஏன்னா கல்மிஷம் தானே உள்ள ஃபுல்லாக விஷம் இருக்கு இல்லையா, கல்மிஷம். இந்த 3 பிறவி, 3 விதமான ஆணவம், கண்மை, மாயை இதெல்லாம் போக்கக்கூடிய தன்மையில் இருக்கக்கூடிய பகவான் பரமேஸ்வரன் படுத்துட்டு இருக்க ஒரே இடம், நின்றும் இருந்தும் கிடந்தும் அபிராமி சொன்ன மாதிரி படுத்துட்டு இருக்க ஒரே சுவாமி அவர் தான். அப்பேற்பட்ட ஒரு பகவானை அவர் ரொம்ப தியானம் பண்ணுவார். அங்கே இன்னொரு ஒரு விசேஷம் என்னென்னா சக்தி தட்சிணாமூர்த்தின்னு வச்சுருப்பார். வேறு எங்கேயுமே கிடையாது. வீணா தட்சிணாமூர்த்தி இருப்பார். ஏன்னா வீணைன்றது பார்த்தீங்கன்னா நம்ம சரீரத்தை குறிக்கும். தனு ஸ்தானு கரும்புக்கும் பார்த்தீங்கன்னா தனு இருக்கும். அதே மாதிரி மனுஷாளுக்கும் பார்த்தீங்கன்னா 7 சக்கரம் இருக்கும். வீணைக்கும் பார்த்தீங்கன்னா சரிகம பாதானிசான் 7 ஸ்வரம் இருக்கும். எப்படி அந்த சரீரத்தை மீட்டமோ ஞானத்தை கொடுத்து அந்த சரீரத்தை அந்த வழியாக மீட்டி கொண்டு வர ஞான சக்தியாமூர்த்தி மீனா தட்சிணாமூர்த்தி இருக்க மாதிரி அந்த இடத்துல சக்தி தட்சிணாமூர்த்தி. கிரகஸ்தாலெலாம் பார்க்கணும், கிரகஸ்தாளுடைய மனக்கஷ்டங்கள் இல்லாத இருக்கணும், கிரகஸ்தால் சௌக்கியமாக இருக்கணும், உலகத்தில் எதுக்கு வந்தோன்றத இகமும் பரமும் புரியறதுக்கான பகவான் அங்கே தட்சிணாமூர்த்தியாகவும் சனந்தரர், சனாதனர், சனத்குமாரர், சனகர் இந்த 4 ரிஷிகளுக்கு அனுகிரகம் பண்ணிட்டு சக்தி தட்சிணாமூர்த்தியாக இருக்கார். ஜுவரஹரேஸ்வரர் பகவான் மதுரையில் இருக்கா மாதிரி அந்த இடத்துல ஜுவரஹரேஸ்வரர் இருக்கார். பெரியவா அதை பார்த்துட்டு மாசக்கணக்காக உட்காந்து உட்காந்து தபஸ் பண்ணிட்டு அங்கேருந்து இப்போ கூட அந்த இடத்துல ஒரு இடம் போட்டு வச்சிருப்பா பெரியவா உட்காந்த இடம்னு. அந்த பெரியவா காசியில் வந்து இதே மாதிரி படுத்துட்டு இருக்கிற சுவாமி பள்ளிகொண்டேஸ்வரர் பண்ணி வச்சிருக்கார். காசியில் ஹனுமான் காட்டில் ஒரு சிவன் கோயிலில் பண்ணி வச்சிருக்கார் பெரியவா. பிரதோஷத்துக்கும் சிவராத்திரிக்கும் ரொம்ப முக்கியமான க்ஷேத்திரம். படுத்துன்னு இருக்கிற ஒரே கோலத்தில் இருக்கக்கூடிய பரமேஸ்வரன் நம்மளை எல்லா விதமான கெட்டத்திலேருந்து காப்பாற்றக்கூடிய பகவான் அந்த இடத்துல படுத்துன்னு இருக்கார். ஊத்துக்கோட்டையிலேருந்து அது நம்ம பெரியபாளையத்துலேருந்து 19 கிலோமீட்டர் ஊத்துக்கோட்டை. ஊத்துக்கோட்டையிலேருந்து 1.5 கிலோமீட்டர் போயாச்சுன்னா உங்களுக்கு வந்து சுருட்டப்பள்ளின்னு கிராமம். திருவள்ளூர் வழியாகவும் போகலாம். ஊத்துக்கோட்டையிலேருந்து 1.5 கிலோமீட்டரில் வருது. எல்லாரும் தரிசனம் பண்ண வேண்டிய மகா பிரதோஷத்துக்கும் சிவராத்திரிக்கும் விசேஷமான ஒரு க்ஷேத்திரம் பள்ளிகொண்டேஸ்வரம். எல்லாரும் தரிசனம் பண்ணுவோம். பெரியவாளுடைய பரிபூர்ண அனுகிரகத்தால் எல்லாரும் நல்லா இருக்கணும். திருச்சிற்றம்பலம்.